Chennai புறநகரில் வெளுத்து வாங்கும் கனமழை. போரூர் மேம்பாலம் பிரதான சாலையில் முழங்கால் அளவு தேங்கிய மழைநீர். அரசு பேருந்துகள், கார், இருசக்கர வாகனங்கள் பாதி நீரில் மூழ்கியபடி பயணம். தமிழகத்தில் கடந்த இரு தினங்களாகவே அவ்வப்போது கனமழை விட்டுவிட்டு பொழிந்து வந்த நிலையில் சென்னை புறநகர் பகுதிகளான மதுரவாயல், போரூர், ராமாபுரம், வளசரவாக்கம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் திடீரென வானம் இருள் சூழ்ந்து கனமழை இடைவிடாமல் வெளுத்து வாங்கி வருகிறது. இதனால் சாலையின் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் குளம் போல் தேங்கியுள்ளது. போரூர் மேம்பாலம் அருகே உள்ள மழைநீரில் பாதி மூழ்கியபடி ஆபத்தான நிலையில் வாகனங்கள் பயணித்து செல்கின்றனர். திடீரென வானம் இருள் சூழ்ந்து அதிக கனமழை வெளுத்து வாங்கி வருவதால் வாகன ஓட்டிகள் கொட்டி தீர்த்து வரும் கனமழையில் நனைந்தபடி முகப்பு விளக்கை வாகனங்களில் எரிய விட்டபடி பயணித்து செல்லக்கூடிய சூழல் ஏற்பட்டுள்ளது. திடீரென வெளுத்து வாங்கி வரும் கனமழையால் வாகன ஓட்டிகள் கடும் இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.